Hello friends, welcome to homemaker Thilagavlogz. என்னோட யூடியூப் சேனலில் கார்டனிங் பற்றின நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. maadi thottam வந்து நம்ம பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய மண் கலவை தாங்க ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த மண் கலவையை வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணணும், அதுவும் இந்த மழை நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து தண்ணி தேங்கிடும். அப்படி இல்லாமல் ஒரு மண் கலவை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடுதலாக என்னோடய தோட்டத்துக்கு 2 கோழிகள் வாங்கியிருக்கேன். அந்த கோழி வந்து பண்ணுற அட்டகாசம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பண்ணுது. ஸோ அதோட நமக்கு என்னெல்லாம் அது ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அந்த கோழிகளுக்கான உணவை பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மழைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து எந்த அளவுக்கு பசுமையாக மாறிச்சோ அதே மாதிரி நிறைய களை செடிகளும் வந்து முளைச்சிருச்சுங்க. ஸோ அதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த 2 கோழிகளை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன். அதுவே வந்து எனக்கு அந்த களை செடிகள்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சுன்னா பாருங்கள். எப்போவுமே வந்து கோழிகளை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததும் ஒரு 3 நாள் வரைக்கும் நம்ம கெட்டி போட்டு தான் வளர்க்கணும். அதுக்கு உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ரேசன் அரிசி தான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து கோதுமை கொடுப்பேன். இந்த செடிகள்லாம் இருக்கு இல்லையா தோட்டத்தில், அதை வந்து நான் கீரை அந்த மாதிரி செடிகள்லாம் எடுத்து கொடுத்தேன்னா நல்லாவே சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் மண்புழு அதிகம் சாப்பிடுங்கிறதுனால நான் கார்டனில் விட்டுருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை களை செடிகளையும் வந்து அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த தக்காளி செடியெலாம் வச்சுருந்தேன். தக்காளி, கத்தாழை, அது எல்லாத்தையுமே வந்து வேரோடு சாய்க்கிற அளவுக்கு அதை தோண்டி விட்டுருச்சுங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம கார்டனில் விட்டோம் அப்படின்னா எல்லா செடிகளையுமே வீணாக்கிடும். அதனால் வந்துட்டு நான் வெளியில் மேய்கிறதுக்கு வந்து பழக்கப்படுத்திட்டேன். அப்படி வந்து அவங்களுக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சது தான் இந்த சேவல். இந்த பாவக்காய் செடி பாருங்கள், நல்ல பூ நிறைய வச்சு காயும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு, பசுமையாக இருக்குது. இது வந்து சம்மரில் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். பட் சம்மர் டைமில் வந்து ரொம்ப காஞ்சு போயிடுச்சு. என்னால் வந்து பாவக்காயை சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்கவே முடியல. பட் இந்த டைம் வந்து மழை பெஞ்சதும் நல்லாவே வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் களை செடிகள் இருக்குது. கோழிகளை இங்கே மேய விட்டோம் அப்படின்னா அதையுமே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதோட இங்கே வந்து 2 மாங்கன் வச்சுருந்தேன். ஒட்டு மாங்கன் தான், ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்லா தளிர் விட்டு வளர்ந்துருக்கு. இப்போ கோழிகளுக்காக தீவனம் என்ன ரெடி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அம்மா வீட்டில் வந்து இந்த புளியங்கொட்டையில் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்துருக்காங்க. மழையில் நனைஞ்சு இது மாதிரி நிறைய மக்கட்ஸ் வந்து அதில் ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கம்போஸ்ட்லாம் பண்ணும்போது அதில் வந்து சம்டைம்ஸ் வந்து காய்கறி தூள் அதிகமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி மக்கட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அதில் வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு. ஸோ அதையே வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு வடிகட்டி கொடுத்தோம் அப்படின்னா கோழிகள் வந்து நல்லா சாப்பிடுன்னு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நினச்ச மாதிரியே அதுகளுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த புழுக்கள். இதை நம்மளே கூட வீட்டில் ரெடி பண்ணலாங்க. மண் தரையில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா சாக்கை நினச்சி அதில் போட்டு விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் அதில் வந்து கரையான் நிறைய பிடிக்கும். அந்த கரையானை பார்த்திங்கன்னா கோழிகள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடும்.
பார்க்குறதுக்கு கொஞ்சம் நமக்கு அருவருப்பாக தான் தோணும். பட் இந்த கார்டன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம்னா மண் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமுமே வந்து நமக்கு பழகி போயிடும் போல். நான் கூட ஸ்டார்டிங்கில் ரொம்பவே பயப்படுவேன். இந்த மாதிரி புழுக்கள், பூரான் இதெல்லாம் பார்க்கும்போது பயப்படுவேன். கோழி வந்த புதுசில் 2 நாள்லேயே நான் வெளியில் திறந்து விட்டுட்டேன், மேய போகட்டும் அப்படின்னு. ஆனால் அது வந்து ரெகுலராக வந்து வீட்டுக்குள்ளே அடையலைங்க. ஸோ அதுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ கெட்டி போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு 3 நாள் வரைக்கும் நம்ம கெட்டி போட்டோம்னா போதும், அந்த சேவல் கூட போயிட்டு மேய்ஞ்சிட்டு திரும்ப வீட்டுக்கு ரெகுலராக வந்துடுது. இருந்தாலும் நம்ம கோழிகளுக்கு ஒரு அடையாளம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கழுத்துலையும் கையிலையும் வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு துணி வச்சு கெட்டி விட்டுருக்கேன். அது பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது, க்யூட்டாக. அதுக்கு ஏதோ டை கெட்டி விட்ட மாதிரி இருக்குது. அந்த கோழி தான் வந்து ரொம்பவே சேட்டை பண்ணும். இப்போ கார்டனுக்கு வந்துடலாங்க. கார்டனில் பார்த்தீங்கன்னா எல்லா களை செடிகளையும் வந்து அது க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. பட் இந்த தூதுவளை செடி பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரத்துக்கு அடியில் நிழலில் இருந்ததுனால ரொம்பவே வந்து வாடி போயிடுச்சு, பழுத்த இலைகளாக மாறிட்டு. சரி, இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னா அது க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும், கையில் வந்து முள் குத்திரும். ஸோ நான் ஒரு கத்திரிக்கோல் வச்சு சின்ன சின்னதாக ஒவ்வொரு கிளையாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து மம்பட்டி வச்சு அந்த செடியை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த இலைகளை வந்து நல்ல இலைகளாக எடுத்து ஆஞ்சிட்டு நம்ம தூதுவளை துவையல் அரைக்கலாங்க. இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு நிறைய சளி காய்ச்சல் வந்து இருக்கு இல்லையா? ஸோ இந்த தூதுவளை துவையல் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய்யில் ஒரு 10 தூதுவளை இலையை வறுத்துட்டு நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஒரு வாய் வந்து கொடுத்தோம்னா உடனே அந்த தொண்டைக்கட்டு சளி எல்லாமே சரியாகும். நல்லா மம்பட்டி வச்சு சுற்றி மண்ணெல்லாம் வந்து கிளறி விட்டுட்டேன். ஸோ அப்படி பண்ணும்போது 2 பூரா பார்த்தேங்க, நல்லா பெருசாக இருந்தது. ரொம்பவே பயந்துட்டேன். என்ன பண்ணுறது, தோட்ட வேலை பார்க்கும்போது இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? அடுத்து வந்து இந்த கத்தாழைக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மடலாக என்ன ஆகுதுன்னா அழுகி போகுது. ஸோ இந்த கத்தாழையை எடுத்து பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ரொம்பவே வெயிட்டாக இருந்துச்சுங்க. எத்தனை கேஜி இருக்குன்னு என்னால் சொல்ல முடியல. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன செடி இருக்கு இல்லையா, அதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம பாட்டில் வைக்கணும்னா வச்சுக்கலாம். கத்தாழையை சுற்றி இருக்கிற மண்ணெல்லாம் வந்து கொஞ்சம் மம்பட்டி வச்சு லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அப்படி லூஸ் பண்ணும்போது வந்து ஒரு நீல கிளை வந்துச்சு. அது என்ன கிளை அப்படின்னு பார்க்கும்போது மல்லி செடி இருக்கு இல்லையா, அந்த மல்லி செடியோட காம்பு தாங்க. அது அந்த அளவுக்கு நீளமாக கொடி கணக்காக படர்ந்துருது. அதனால் என்ன ஆகுதுன்னா பூக்கள் வந்து அதிகமாகவே பூக்க மாட்டேங்குது. இந்த கொடி வந்து மண்ணுக்கு அடியிலேயே புதஞ்சிருந்ததுனால நல்லா வேர் விட்டுருக்கு. இதை வந்து நம்ம பாட்டில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா நல்லாவே தழுத்து வளர்ந்துரும். ஆல்ரெடி வந்து நான் மல்லி செடியை வந்து பதியம் போட்டிருக்கேன், குச்சியை வச்சு பதியம் போட்டிருக்கேன். நல்லாவே அதில் வந்து தழுத்து வளர்ந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கத்தாழையும் எடுத்துட்டேன். சுற்றி பாருங்கள், மண்ணை எல்லாத்தையுமே கிளறி விட்டாச்சு. அதில் இருக்க மண்ணெல்லாம் வெளியில் எடுத்தாச்சு. அதில் நிறைய இந்த நெல்லிக்காவோட காஞ்ச இலைகள் இருக்கு இல்லையா, அதில் விழுந்துட்டு நல்லா மக்கி பொல பொலன்னு இருந்துச்சுங்க மண். இதை வந்து நம்ம ஒரு பாட்டிங் மிக்ஸாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா செடிகள் சூப்பராக வளரும்.
முக்கியமாக இந்த மண் வந்து இவ்வளோ பொலப்பொலப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 15 நாளுக்கு ஒன்ஸ் வந்து மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை வந்து காய வச்சு எடுத்து தண்ணீரில் ஊற வச்சுப்பேன். ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டே வரலாம். அப்படி தெளித்து விடல அப்படின்னா காஞ்ச மாட்டு சாணத்தை வந்து நம்ம தூவி விட்டுறலாம். அந்த கார்டன் மண்ணிலே தூவி விடும்போது க்ரோ பேக்கில் கூட நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னா அதில் நிறைய மண்புழுக்களும் உருவாகும். அந்த மண் பார்த்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு ஆகிரும், ரொம்ப டைட்டனாக இருக்காது. என்னோட மண் பார்த்தீங்கன்னா களிமண் தான். ஸோ அதனால் நான் இதை வந்து அடிக்கடி பயன்படுத்துகிறேன். நல்ல எஃபெக்ட் இருக்குங்க. இப்போ நம்ம கத்தாழையை எடுத்தாச்சு இல்லையா, அதில் அடியில் பார்த்தீங்கன்னா நிறைய அழுகி போய் இருந்துச்சு. அதோட காஞ்ச மடல்களும் இருந்தது. அதையும் வந்து நான் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீனாக அதில் என்ன பண்ணலான்னா மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட் கணக்காக அதை ரெடி பண்ணி அதில் அப்ளை பண்ணி விட்டுறலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம திரும்ப வந்து மண்ணில் சாப்ளிங் பண்ணோம் அப்படின்னா அந்த நோய் தாக்குதல் இல்லாமல் நல்லாவே வளரும். இந்த கத்தாழையோட யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்க்கும் போது முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். கற்றாழை, அதுக்கப்புறம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை, இது மாதிரி நிறைய மூலிகைகள் கலந்து ஹேர் ஆயில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் என்னோட சேனலை அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிளட்டில் சுகர் லெவல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா 2 நாளுக்கு ஒரு தடவை வந்து இந்த கத்தாழை ஜூஸை போட்டு குடிங்க, சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கத்தாழை ஜூஸ் வந்து ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணலாம். நமக்கு சன்பர்ன் டேன் வந்து இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த கத்தாழை ஜூஸை வந்து ரெகுலராக நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த டேனும் வந்து ரிமூவ் ஆகும். யாராக இருந்தாலும் கத்தாழை யூஸ் பண்ணும்போது சைனஸ் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து செட் ஆகாது. அடுத்ததாக நம்ம கம்போஸ்ட் பற்றி சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி செடிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய இலைகள்லாம் நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன். நம்ம வெஜிடபிள் கம்போஸ்ட் ரெடி பண்ணும்போது இந்த காஞ்ச இலைகள், அதுக்கப்புறம் வந்து பசுந்தாள் இலைகளையும் நம்ம அதோட சேர்த்து கம்போஸ்ட் பண்ண வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்ணையும் ஒரு கைப்பிடி எடுத்து நம்ம அந்த கம்போஸ்டோட சேர்த்தோம் அப்படின்னா நிறைய நுண்ணுயிர்கள் வந்து ஃபார்ம் ஆகும், சீக்கிரமாக வந்து அது மக்கும். மண் வந்து எவ்வளோ பொலப்பொலப்பாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இதை மாதிரி மண்ணை வந்து நம்ம சேர்த்துட்டு அந்த கம்போஸ்ட் ரெடி பண்ணும்போது நமக்கு 45 டேஸ்லேருந்து 2 மந்த்ஸில் நமக்கு நல்ல உரமாக வந்து கிடைக்கும். இப்போது பாட்டிங் மிக்ஸ்க்கு வந்து நம்ம வந்துடலாம். தோட்டத்து மண்ணை தான் எடுத்திருக்கோம். அதில் வந்து நிறைய காஞ்ச இலைகள், அதுக்கப்புறம் பசுந்தாள் இலைகளும் இருக்குது. அந்த குச்சிகளை மட்டும் நம்ம நீக்கிட்டு நம்ம வந்து பாட்டிங் மிக்ஸாக வந்து பயன்படுத்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஹை லெவல் ஆஃப் கார்பனும் நைட்ரஜனும் இருக்குது. இந்த நைட்ரஜன் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகள் வந்து நிறைய கிளைகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கும் காய்கள் பிடிக்கிறதுக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் பூக்கள் பூக்கிற செடிகளுக்கு வந்து இந்த நைட்ரஜன் வந்து ரொம்பவே அவசியம். டீத்தூள் கம்போஸ்ட் வந்து நம்ம பூக்கள் பூக்கிற செடிகளுக்கு வந்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ஹை லெவல் ஆஃப் நைட்ரஜன் இருக்கிறதுனால நிறைய பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்கும். நான் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசரும் வந்து என்னோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இந்த பாட்டிங் மிக்ஸில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது அந்த ஹோல் இருக்க இடத்துல வந்து தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதை போடுறதுனால தண்ணி வந்து கிளாக் ஆகாமல் நல்லா ரிலீஸ் ஆகும். அந்த மழை நேரங்கள்லாம் வந்து தொட்டியில் தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு இது வந்து பெஸ்ட்டு டிப்ஸு. எங்கள் ஊர்களில் வந்து பெயிண்ட் வாளி கேட்டோம் அப்படின்னா ஒரு பெயிண்ட் வாளி வந்து 150 ரூபா சொல்கிறாங்க, பெரிய வாளி. உங்கள் ஊரில் என்ன ரேட் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே எங்கள் வீட்டுக்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ணும்போது நான் எடுத்து வச்ச வாளிகள் தான். இதில் பார்த்தீங்கன்னா இப்போது மஞ்சள் கிழங்கு தான் நான் வந்து நடவு செய்ய போகிறேன். மஞ்சள் இஞ்சி நம்ம வளர்க்கும் போது அந்த கிழங்கை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு நாள் வரைக்கும் நல்லா தண்ணீரில் வந்து முங்குற அளவுக்கு வச்சுருங்க. அது லைட்டாக வந்து நமக்கு முளை கட்டி வரும், அது வரைக்கும் வைங்க. ஒரு நாள் இல்லை 2 நாள் கூட வைக்கலாம். ஸோ நல்லா முளைக்கட்டி வந்ததுக்கப்புறமா நம்ம மண்ணில் புதைச்சி வச்சோம்னா சூப்பராக வளரும். இந்த செடியை பார்த்தீங்கன்னா நான் தரையில் தான் வச்சுருந்தேன். இப்போ பாட் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாற்றுறேன். இந்த மஞ்சள் செடியை வந்து நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நறுமணமாக இருந்துச்சு. அதே மாதிரி தக்காளி செடி இது பக்கத்துலேயே நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ராக்ரன்ஸாக இருக்குது. நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து கார்டனுக்கு போனோம் அப்படின்னா அந்த கார்டன் வந்து நம்மளுக்கு எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையுமே வந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்குதுங்க. நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மண் கலவையோட கொஞ்சம் காஞ்ச குச்சிகள்லாம் அடியில் சேர்த்துருக்கேன். காஞ்ச இலைகள், காஞ்ச குச்சிகள் இதெல்லாம் சேர்த்துட்டு தான் நான் வந்துட்டு இப்போ மண் கலவை ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் கருவேப்பிலை தான் வைக்க போகிறேன். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நான் பல தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு வரவே இல்லை. என்ன மிஸ்டேக் பண்ணுறேன் அப்படிங்கிறதே தெரியலை. ஸோ இந்த தடவை வந்து நான் பாட்டில் வைக்கிறேன். அது எந்த அளவுக்கு க்ரோ ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சர் வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா இது கரிசலாங்கண்ணி செடி. இந்த செடி வந்து விதை மூலமாக நமக்கு நிறையவே வளரும். தரையில் நிறைய வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு சின்ன பாட்டில் வந்து எடுத்து வைக்கலாம். நிறைய யூஸ் இருக்குங்க இந்த கரிசலாங்கண்ணி செடியால். நமக்கு வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஹேர் ஆயிலுக்கு வந்து நம்ம போடலாம். தலைக்கு வந்து பேஸ்ட்டு கணக்காக அரைச்சி அப்ளை பண்ணி யூஸ் பண்ணலாம். தலைமுடி வந்து நரைக்காமல் நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து வெள்ளை கலர் பூ பூக்கும். மஞ்சள் கலர் பூ பூக்கிற கரிசலாங்கண்ணி செடி வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய ஒன்று. அதை வந்து நம்ம சமைச்சு தான் சாப்பிட்ணும். அதே மாதிரி நிறைய கரிசலாங்கண்ணி செடி அப்படின்னு சொல்லி மஞ்சள் கலரில் பூ பூக்கிறது வந்து நம்ம ஊர்களில் வந்து இருக்குது. ஆனால் அது கரிசலாங்கண்ணி செடி கிடையாதுங்க. இதை மாதிரி ஓவல் ஷேப்பில் தான் கண்டிப்பாக அந்த இலை இருக்கணும். இதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை மாற்றி யாருமே வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா களை செடி. அந்த களை செடியை வந்து எல்லாருமே வந்து தலைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒயிட் கலரில் கரிசலாங்கண்ணி செடி இருந்ததுன்னா அதை வந்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணலாம். மஞ்சள் கலரில் கரிசலாங்கண்ணி செடி இருந்தால் அது வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிட்லாம். அது என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சளியை வந்து போக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாள்பட்ட சளியை வந்து பழுத்து வெளியேற்றிரும்.
இன்றைக்கி என்னோடய தோட்ட வேலைகள் இதாங்க. நீங்கள் என்னோட இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நானும் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து போடுறதுக்கு அது எனக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இந்த ரோஜா செடியை வந்து நம்ம எந்த மாதிரி மண்கலவையில் நட்டு வைக்கலாம், அதை வந்து எப்படி சீக்கிரமாக க்ரோத் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.